அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி துணை. உங்கள் ஆற்காடு சக்தி ஜோதிடம் ஜோதிட ஆச்சாரியா ஆஸ்ட்ரோ ராம்குமார். வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இன்றைய ராசி பலன்களும் கிரக நிலைகளும். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. நவகிரகங்களை போற்றி வணங்கி இன்றைய நாளின் சிறப்பினை பார்ப்போம். குரோதி வருடம் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள், ஜூலை மாதம் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை, திதி தேய்பிறை அஷ்டமி. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று ஐம்பத்தி எட்டு மணி வரை அஸ்வினி, அதன் பின்பு பரணி. நாமயோகம் அதிகாலை மூன்று பதினொன்று வரை திருதி, பின்பு சூலம். கரணம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு பதினெட்டு வரை பாலவம், பின்பு கௌளவம். அமிர்தாதி யோகம் சிறப்பான சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் மாலை மூன்று ஐம்பத்தி எட்டு மணி வரை உத்திரம், அதன் பின்பு அஸ்தம். கன்னி ராசியினருக்கு சந்திராஷ்டமம். நாள் முழுவதும் சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணி முதல் எட்டு நாற்பத்தஞ்சு மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய நாள் சமநோக்கு நாள். இன்றைய சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மேஷ ராசியில் சந்திரன், ரிஷபராசியில் குரு பகவான் செவ்வாய், கடகராசியில் சூரியன் சுக்கிரன் புதன், கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி பகவான் வக்ரகதியில், மீன ராசியில் ராகு பகவான். இன்றைய நாளில் விநாயகப் பெருமான் வழிபாடும் குலதெய்வ வழிபாடுகளும் கால பைரவர் வழிபாடும் செய்து இறைவனுடைய பேராசிகளும் அருளும் பெற்று நலமுடன் வாழ வேண்டிக் கொள்வோம். இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறார். இது ஒரு சிறப்பான அமைப்பாகும். இன்று செய்யவிருக்கும் செயலில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும்.
பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உண்டாகும். அம்மாவின் ஆசீர்வாதங்கள் பெற்று புதிய வேலை துவக்குவது அல்லது இடமாற்றம் செய்ய இன்று சிறப்பான நாள். அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை, அதிர்ஷ்ட எண் மூன்று. ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் செவ்வாய் பகவான் ராசியிலேயே அமர்ந்து இருக்கிறார்கள். இன்று ஆலய வழிபாடு, பணம் கொடுக்கல் வாங்கல் பற்றி பேசலாம். குடும்பத்தில் இருப்பவரை அனுசரித்து போவதன் மூலம் நல்லது நடக்கும். ராசிக்கு பன்னிரண்டில் சந்திரன் இருப்பதால் எதிலும் ஒரு நிதானம் வேண்டும். வாழ்வில் வெற்றியடையும் வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் ஒன்பது. மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்குரிய அதிபதி இரண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சிறப்புடன் இருக்கிறார். சுப கிரகங்கள் அருளுடன் நீங்கள் தொழிலில் மாற்றம் செய்யலாம். உடல் வகையில் இருந்து வந்த உபாதைகள் விலகும். புதிய தொழில் செய்ய பேச இன்று நல்ல நாள். புதிய வருமானம் வருவதற்கு திட்டங்கள் தீட்டலாம். அதிர்ஷ்டகரமான நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஐந்து. கடகராசிக்காரர்களுக்கு இன்று எடுக்கும் முடிவுகள் மிகவும் சிறப்பான மாற்றங்களை தரும். ராசியிலேயே புதன், சுக்கிரன், சூரியன் சேர்க்கை இருப்பதால் உத்தியோகத்தில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். சுபகிரக சேர்க்கை இருப்பதால் இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்ய சிறந்தது. தாய் தந்தை ஆசீர்வாதங்கள் பெற்று உறவினர்களுடன் இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான நாள் இன்று. அதிர்ஷ்டகரமான நிறம் ஐந்து, அதிர்ஷ்ட எண் அதிர்ஷ்டகரமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் ஐந்து. சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். மனோகாரகன். நீங்கள் எந்த தொழிலில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதை பேச இன்று உகந்த நாள். உங்களை ஒரு நல்ல இடத்திற்கு கொண்டு போக இன்று கிரகங்களுடைய ஆதரவு உண்டு. தொழிலில் ஒரு மாற்றம் வரும். இன்று பேசும் அனைத்து செயல்களும் வெற்றி உண்டாகும். இன்றைய அதிர்ஷ்டகரமான நிறம் தூய வெண்மை, அதிர்ஷ்ட எண் இரண்டு. கன்னி ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ஞானகாரகன் அமர்ந்துள்ளார். இன்று உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் உண்டு என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்று பேச வேண்டிய பேச்சுக்களை பேசும் முன் நாட்டு சர்க்கரை, பச்சரிசி பசுமாட்டிற்கு தானம் செய்துவிட்டு பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசித்து பேசும் அனைத்து செயல்களும் உங்களை எந்த விதத்திலும் பாதிப்பு வராது. அதிர்ஷ்ட நிறம் பல வண்ணம். அதிர்ஷ்ட எண் ஏழு. துலாம் ராசி நேயர்களுக்கு சுக்கிரனை ஆட்சியாக கொண்ட துலாம் ராசியினருக்கு கர்மஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், சூரியன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது மிகவும் அற்புதமான அமைப்பு. புதிதாக வண்டி, வாகனம், வீடு, மனை வாங்கவும் ஒப்பந்தம் செய்யலாம். பேசவும் வெற்றி அடையும் நாள். தொழிலை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்ல திட்டங்கள் செய்யலாம். எடுக்கும் திட்டங்களில் வெற்றி பெறுவீர்கள். ஏழில் சந்திரன். மனைவியுடன் கருத்து மோதல்களை விட்டுவிட வேண்டும். சந்திரன் மனோகாரன் ஏழில் அமைவதால் இன்று கலகலப்பு கூடும் நாள். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அதிர்ஷ்டகரமான நிறம் பிங்க் கலர். அதிர்ஷ்ட எண் ஆறு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் குருவுடன் சேர்ந்து ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தொழிலில் போட்டிகள் இருந்தால் விலகும். தொழில் பார்ட்னர்கள் நட்புடன் வருவார்கள். சகோதரன் சகோதரி மனக்கசப்பு நீங்கி இன்று மகிழ்ச்சி அடையும் நாள். விட்டு சென்றவர்கள் சேரும் நாள். உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் மனோகாரகன் சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் வாக்குவாதம் செய்யாமல் எதிலும் விட்டு கொடுத்து வெற்றி காண வேண்டிய நாள். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்வது தனிச்சிறப்பு. ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானம். சத்துருஸ்தானத்தில் செவ்வாயுடன் சேர்ந்து இருப்பதால் கோர்ட் கேஸ் வழக்குகளில் தனி வெற்றி அடைவீர்கள். வெற்றிக்குண்டான நாள் இது. நோய் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிக்காது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் நீங்கள் பிரச்சனையாக நினைக்கும் அனைத்து விஷயங்களும் இன்று பனி போல் மறைந்து உங்கள் பக்கம் வெற்றியாகும். உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெண்பட்டு. அதிர்ஷ்ட எண் நான்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடமான கும்பத்தில் வக்கரகதியில் இருக்கின்றார். பணம், புகழ், செல்வாக்கு, மகிழ்ச்சியுடன் இருக்கும் நாள். இன்று ராசிக்கு ஐந்தில் குரு செவ்வாய் சேர்க்கை இருப்பதால் பூர்வ புண்ணிய பலன்கள் மூலம் குலதெய்வ வழிபாடுகளின் மூலம் வெற்றி பெற வேண்டிய நாள். இன்று சுகஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் தாயாருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எந்த வேலையிலும் வெற்றி காணலாம். அதிர்ஷ்ட நிறம் ஊதா கலர். அதிர்ஷ்ட எண் மூன்று. கும்பராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி ராசியிலேயே வக்கரகதியில் இருக்கிறார். மூணாம் இடத்தில் சந்திரன், சுகஸ்தானத்தில் குரு செவ்வாய் என பலவிதமான சிறப்புகளை அடையக்கூடிய நாள். இன்று வேலை கிடைக்காதவர்கள் வேலைக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யலாம். இன்று வரும் தகவல்கள் புதிய வேலையில் சேர்த்துவிடும். அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். அதிர்ஷ்ட எண் மூன்று. மீன ராசிக்காரர்களுக்கு ராசி நாதன் குரு பகவான் ராசிக்கு முயற்சி மாற்றங்களை தரும் தைரியஸ்தானத்தில் செவ்வாயுடன் பலம் பெற்று அமர்ந்திருப்பதால் இன்று புதிய வாய்ப்புகளுக்கு காத்து இருந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டு வேலைகளுக்காக காத்து இருந்தவர்களுக்கு இன்று தகவல்கள், நல்ல தகவல்கள், உடனடி வேலைவாய்ப்புக்குண்டான அனைத்தும் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்து உங்கள் குறைகளை போக்கிக் கொள்ள இந்த நாள் உகந்த நாள். சுபகிரக சேர்க்கைகள் சிறப்பு செய்யும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து.